தோழர் மார்க்சிஸ்ட் கட்சியின் ஆறுக்குட்டி அவர்களின் மலரஞ்சி நினைவஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இவர் எங்களுக்கு நீண்டகால நண்பர், நீண்டகால பழக்க வழக்கத்திற்கு எங்கே போனாலும் எங்கே சென்று கொண்டிருக்கிறாய், நன்றாக இருக்கிறாயா அப்படி என்று அனைத்து கட்சி அவர்களிடம் கேட்டு தெளிவாக சொல்லக்கூடியவர். இந்த பகுதியில் 52வது பகுதியில் கம்யூனிஸ்ட் என்றால் அவர் மட்டும் சீரோடும் சிறப்போடும் மற்றும் தோழர்களோடு இருந்து சிறப்பாக பழகியவர். எங்களுக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருந்து சில நேரங்களில் சில ஆலோசனைகளை கருத்துக்களையும் சொல்லி வழங்குகிறார். இந்த மலரஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருமைத்தோழர் கே. மனோகரன் அவர்களை உங்கள் மத்தியிலே உரையாற்ற அழைக்கிறேன்.
தோழர்களே, இந்த புகழஞ்சி கூட்டத்துக்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் மணி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களே, தோழர் ஆறுக்குட்டி மரணம் என்பது ஒரு மிகப்பெரிய இழப்பாக கருதுகிறோம். தோழர் மணி தோழர் சொன்னார், காளப்பட்டி அந்த பகுதியில் அவர் எப்படி உருவாக்கி அந்த கொடியேற்று விழா உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களில் அவர் பங்கெடுத்தது, காங்கிரஸ் கட்சி கோட்டையாக இருந்த இடத்துல நிலைநாட்டுவதற்கான போராட்டத்தை அவர் செஞ்சது, அதே போல் மறக்க முடியாத பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. பைனர் மில் தொழிலாளியாக பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து கொண்டவர். பகுதிகளில் அந்த காலத்தில மக்காப்போன் பிரமாதமாக மக்காப்போன் போடுவார். அதையொட்டியே அதனுடைய வாரிசுகள் பாலாஜி, மேகநாதன் உள்ளிட்ட தோழர்களும் மிகப்பெரிய பேச்சாளர்கள். அப்படி போராட்ட களத்திலே தன்னை முன்னிறுத்துவது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பம் முழுவதும் இன்னைக்கு அங்கே ஒரு பொதுக்கூட்டம் ஒரு தலைவருக்கு வர்றாங்கன்னா அந்த கூட்டத்தில் அந்த குடும்பமே விழாவாகத்தான் இருப்பாங்க. அந்த குடும்பமே விழா கொண்டாடுற மாதிரி இருப்பாங்க. அந்த வந்திருக்கிற அந்த தலைவர்களுக்கு அவங்க வீட்டில் தான் உணவு கொடுக்கப்படும். அப்படி ஒரு சிறப்பான பஞ்சாலை போராட்டத்தில் சிறைக்கு வந்திருக்கார், ஜெயிலெல்லாம் இருந்திருக்கார். பல்வேறு போராட்டம், அன்னைக்கு பஞ்சாலை போராட்டங்கள் எக்கச்சக்கமாக நடக்குது. போனஸ் போராட்டம், சம்பள போராட்டம், இப்படி பலதும் நடக்கு.
மிகப்பெரிய போராளியாக தன்னுடைய குடும்பத்தை அரசியலுக்குள் கொண்டு வந்து கட்சி ஒரு கட்சியினுடைய எல்லாருமே தெருவுக்கு வந்துடுவாங்க. மாநாடுகள் ஒரு மாநாடு விட மாட்டாங்க. குறைஞ்சது 2 பேர் 3 பேர். இப்போ அவங்க கடை வச்சிருக்கிறனால குறைஞ்சிருச்சு. குறைஞ்சது அவங்க அப்பாவும் பாலாஜியாவது வந்துடுவாங்க. பொன்னம்மாக்கா இருக்கிற போது அவங்க எல்லா இயக்கத்திலையும் பங்கெடுத்துக்குவாங்க. ஒரு உணர்வுள்ள தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உணர்வுள்ள தோழர். அவங்க குடும்பம் இதெல்லாம் அப்புறம் கட்சி தான் குடும்பம். அப்படியான உணர்வோடு செயல்படக்கூடிய அந்த தோழர் நிறைய சொல்லலாம். பல போராட்டங்களில் அலுவலகத்தில் ஒரு முறை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதையொட்டியான போராட்டங்களில் எல்லாத்துலேயும் முன்னின்று உறுதியாக நிற்பார். எந்த காவல்துறை எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தோழர், மிகப்பெரிய வரலாறு கொண்ட தோழர்கள். அந்த குடும்பமே கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தினுடைய குடும்பம் என்ற முறையில் எல்லாத்தையும் அந்த கொள்கை கோட்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு அவருக்கு இருக்குது. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட அந்த தோழர் ஆறுக்குட்டி அவருடைய மறைவு என்பது மிகப்பெரிய இழப்பு. அதே போல் தோழர் பொன்னம்மாள் அவங்களும் அப்படிதான், மிகப்பெரிய இந்த கட்சிக்கு இழப்பு. அந்த முறையில் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம் இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் வீடுன்னா ஆறுக்குட்டியை விட்டு தான் சொல்லுவாங்க. அப்படியான ஒரு தளபதியாக செயல்பட்ட அந்த குடும்ப தலைவர், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் மறைந்தது என்பது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அந்த தோழருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்.